அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெண்டு english படத்தை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து லைஃப் is beautiful, இன்னொன்று வந்து த god Father. இந்த ரெண்டு படத்தினுடைய கதையும் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு லைஃப் is beautiful. இந்த படத்தினுடைய கதை என்னன்னா, இத்தாலியில் 1939 நடக்கிற மாதிரி இந்த படத்தினுடைய கதை. குயிடோ அவர் வந்து இந்த படத்தினுடைய ஹீரோ. அவர் வந்து ஒரு இத்தாலியில் இருக்கிற ஒரு யூத இளைஞன். அவர் வந்து வேலை தேடி இத்தாலிக்குள்ளே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வராரு. அந்த இன்னொரு இடத்துல வந்து அவருடைய மாமா வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அந்த ரெஸ்டாரண்ட்டில் இவர் வந்து சர்வராக வேலைக்கு வந்து சேர்றாரு. இவர் வேலை பார்த்துட்டே இருக்கும்போது அதே ஊரில் இருக்கிற ஒரு பொண்ணு கூட இவருக்கு லவ் ஏற்பட்டு அந்த பொண்ணையே அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணிட்டு இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறகுது. இப்போ வந்து அவருக்கு வந்து 6 வயசில் ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான். அதே ஊரில் வந்து ஒரு புக் ஸ்டோர் வச்சு இப்போ நடத்திட்டு இருக்காரு. அவர் வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இரண்டாவது உலகப்போர் ஆரம்பமாகுது. ஹிட்லருடைய மிலிட்ரி வந்து இத்தாலிக்குள்ளே வராங்க. ஹிட்லருக்கு வந்து யூதர்களை கண்டா ஆகாது. அதனால் அந்த ஊரில் இருக்கிற எல்லா யூதர்களையும் கைது பண்ணி ட்ரெயினில் ஹிட்லருடைய கான்சன்ட்ரேஷன் கேம்புக்கு வந்து எடுத்துன்னு போயிட்டு அடைச்சிடுறாங்க. அதில் வந்து நம்ம குயிடோயும் அவருடைய மனைவி, அவருடைய 6 வயசு பையன், அவனும் 3 பேருமே வந்து அரெஸ்ட் ஆகி அந்த கேம்பில் போய் ஜெயிலில் போட்டுடுறாங்க. இதில் குயிடோவோட மனைவி வந்து பெண்கள் இருக்க பக்கம் போயிடுறாங்க. இவர் வந்து எப்படியோ அந்த இவருடைய 6 வயசு பையனை ஒழிச்சு கிழிச்சு எடுத்துன்னு வந்து இவருடைய கேம்பில் வச்சு இவர் ஒரு பக்கம் வந்துடுறாரு. இவருடைய மனைவிக்கு என்ன ஆச்சு, உயிராக இருக்காங்களா இல்லையான்னு கூட இவருக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இவருடைய குடும்பம் என்ன ஆச்சு அப்படின்றது தான் இந்த லைஃப் is பியூட்டிஃபுல்ன்ற படத்தோட கதை. இந்த குயிடோ அப்படின்ற கேரக்டரில் வந்து ராபர்டோ பெனினி அப்படின்ற இத்தாலிய ஆக்டர் வந்து நடிச்சிருக்காரு. அவரே இந்த படத்தை டைரக்ஷனும் பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய கதை வந்து ஆக்சுவலாக அந்த யூத இனத்துக்கு ஹிட்லருடைய பீரியடில் ஏற்படுற கொடுமைகளை பற்றி தான் இந்த படத்தினுடைய கதையை எழுதியிருக்காங்க. ஆனால் அந்த கொடுமைகளையோ அந்த வன்முறையோ எந்த விதமான சீனையும் இந்த படத்தில் காட்சியாக இவங்க வந்து வைக்கவே இல்லை. அதுக்கு பதில் அந்த யூதர்களுக்கு ஏற்பட்ட அந்த கொடுமையை வந்து இந்த கியூடோ கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்க அந்த அப்பாவி தகப்பனுக்கும் அவருடைய 6 வயசு மகனுக்கும் நடக்கிற சம்பவத்தை கதையாக அந்த படத்தில் சொல்லியிருக்கிறது தான் ஒரு காமெடியாக சொல்லியிருக்காங்க. அதுதான் அந்த படத்தினுடைய பெரிய சிறப்பு. முக்கியமாக இந்த கேம்பில் நடக்கிற அந்த கேஸ் சேம்பரில் வந்து வயசானவங்களை போட்டு கொல்றது, அதுக்கப்புறம் வந்து கடுமையான வேலை வாங்குறது, காலையிலேருந்து நைட் வரைக்கும் அந்த யூதர்களை வேலை வாங்குறது, இந்த மாதிரி காட்சியெல்லாம் பார்த்துட்டு அந்த கொய்டோவுடைய மகன் 6 வயசு பையன், ஏன்பா நம்ம இங்கெல்லாம் இருக்கிறோம், நிறைய பேர் செத்து போயிடுறாங்கன்னு கேள்விப்படுறேன்னப்பா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வாப்பா அப்படின்ட்டு அவன் பதற்றம் அடையும் போது இவர் ஐயோ குழந்தை இது மாதிரிலாம் கேட்டு, ஏன்னா இவங்க எல்லாம் வந்து தப்பிச்சு வீட்டுக்கு உயிரோட போவாங்களா இல்லையானே தெரியாது, இது நடுவில் அந்த குழந்தை எங்கே பதட்டப்பட்டுருவானோ, இவங்க மனசு எங்கே கலங்கப்பட்டுருமோன்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சொல்லும், இங்கே சும்மா ஒரு காம்படிஷன் தான் நடக்குது, நாங்கள்லாம் காம்படிஷனில் தான் கலந்துன்னு இருக்கிறோம், இதில் வந்து வின் பண்ணுறவங்களுக்கு 1000 பாயிண்ட்டு கொடுப்பாங்க, அவங்க தான் வின்னரு அப்படி இப்படின்ட்டு அந்த குழந்தைகிட்ட அவர் சமாளிக்கிறாரு. அவனும் அந்த குழந்தையும் அப்பா சொல்கிறத நம்பிட்டு, அப்படியாப்பா அப்போ வின் பண்ணுறவங்களுக்கு என்னப்பா பரிசு கொடுப்பாங்க அப்படின்னோடனே, இப்போ நீ விளையாடுறல்ல இந்த பொம்மை, இந்த மிலிட்ரி டேங்க் பொம்மை, ஆனால் நம்ம வின் பண்ணிட்டோம்னா நிஜமான மிலிட்ரி டேங்கே நமக்கு வந்து பரிசாக கொடுப்பாங்கடா செல்லம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய வந்து அவர் இவருடைய காமெடியாலேயே அவனை நம்ப வைக்கிறார். இல்லை நீ நம்பலாம் சொல்லி இப்போ கூட நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடலாம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கொஞ்சம் தூரம் அப்படின்னா இவரால் போக முடியாது. இருந்தாலும் அந்த குழந்தை நம்பணுன்றதுக்காக சும்மா அப்படி வெளியில் போகும்போது அந்த பையன் இல்லை இல்லைப்பா நம்ம இந்த காம்படிஷனில் வின் பண்ணிகிட்டே போகலாம் அப்படின்ட்டு அந்த குழந்தைக்கும் இந்த அப்பாவி தகப்பனுக்கும் அந்த குழந்தைய நம்ப வைக்கிறதுக்காக அவன் படுற அந்த காமெடி காட்சிகளெல்லாம் வந்து இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. அந்த கொய்டோன்ற கேரக்டரில் வந்து ராபர்ட்டோ பெனினி வந்து மிக பிரமாதமாக நடிச்சிருப்பார். அவருடைய 6 வயசு பையனாக நடிக்கிற அந்த சின்ன பொடி பையனாக பிரமாதமாக ஆக்டிங் பண்ணியிருப்பான். இந்த படம் வந்து பெஸ்ட்டு ஃபாரின் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஸ்கார் அவார்டு வாங்கியிருக்குது. பெஸ்ட்டு ஆக்டர் அப்படின்ற இது வந்து ராபர்ட்டோ பெனினிக்கு ஆஸ்கார் அவார்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த படம் 48 மில்லியனில் தயாரிக்கப்பட்டு ஏறக்குறைய உலகம் முழுக்க 230 மில்லியன் வந்து வசூல் பண்ணியிருக்கு இந்த படம். இது உலகம் முழுக்க இருக்க ரசிகர்களாக ரொம்ப கொண்டாடப்பட்ட படம் இது. இந்த படம் வந்து இப்போது நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, மிஸ் பண்ணாத பாருங்கள். சரி, நம்ம அடுத்தது உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு மாஃபியா கிரைம் படத்தை பார்க்க போகிறோம். அந்த படம் தான் தி god ஃபாதர். இந்த படத்தினுடைய கதை என்னென்னா, 1940-50 வாக்கில் வந்து இத்தாலியிலேருந்து வர நிறைய பேர் அமெரிக்காவுக்கு வாய்ப்பு தேடி வராங்க. வேலை வாய்ப்பு, மற்ற விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே நிறைய சார சாரையாக அமெரிக்காவுக்குள்ளே வராங்க. அப்படி உள்ளே வந்தவங்க நிறைய பேர் வந்து க்ரைம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க, பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அமெரிக்காவில். அப்படி க்ரைம் பண்ண ஒருத்தர் வந்து பின்னால் வந்து 40-50 வாக்கில் வந்து ஒரு மிகப்பெரிய நியூயார்க்கிலேயே நம்பர் 1 மாஃபியா ஃபேமிலியாக உருவெடுக்கிறாரு. அவர் தான் வந்து விட்டோ கார்லியோன். அவர் வந்து நியூயார்க்லேயே வந்து அவரை கண்டாலே அலறாங்க எல்லாரும், அவரை காட்ஃபாதர் அப்படின்றாங்க. அதே மாதிரி அவருக்கு அடுத்தது நிறைய இதே மாதிரி மாஃபியா பாஸுங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நாள் அவங்கெல்லாம் வந்து இவர் காட்ஃபாதரை பார்க்கறதுக்கு வராங்க. பார்க்கறது வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. அவருடைய காட்ஃபாதருடைய பொண்ணு கல்யாணம் நடக்குது. அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு வராங்க. வந்துட்டு அப்படியே காட்ஃபாதர்கிட்ட பேசும்போது, இது மாதிரி இப்போ நம்ம நிறைய பிஸ்னஸ்லாம் வந்து பெரிய அளவில் இங்கே இல்லை, இனிமேல் நம்ம பெரிய அளவில் வந்து நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ட்ரக் பிஸ்னஸ் தான் பண்ணணும். போதை மருந்து கடத்தல், இந்த போதை மருந்தை வெளியிலேருந்து வர வைக்கிறது, போகிறது, இதுதான் வந்து இனிமேல் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பணம் சம்பாதிக்கிற வழி. உங்ககிட்ட வந்து நிறைய ஜட்ஜிங்க இருக்காங்க, நிறைய பொலிட்டிஷியன் இருக்காங்க, நிறைய ஆளுங்க உங்ககிட்ட இருக்காங்க. நீங்கள் வந்து இந்த ட்ரக் பிஸ்னஸ்க்கு வந்து நீங்கள் பொருளாதார உதவியும் நீங்கள் மற்ற விஷயத்துலையும் நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் காட்ஃபாதர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு காட்ஃபாதர் வந்து முடியாது அப்படின்னுறாரு. நான் மற்ற இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் ட்ரக்கில் மட்டும் நான் இந்த பிஸ்னஸ் மட்டும் எனக்கு வேண்டாம் எனக்கு, அதனால் தயவு செய்து இதுக்கு மட்டும் என்னை வேணாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால் அவங்கெல்லாம் ரொம்ப ஏமாத்தமாக கிளம்பி போயிடுறாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ இருக்கிற வரைக்கும் இந்த போதை மருந்து கடத்தல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வச்சுன்னு போயிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு வந்து காட்ஃபாதர் ஒரு விஷயமா கடைக்கு போயிட்டு பழம் வாங்கிட்டு வரும்போது அவர் அடையாளம் தெரியாத நபரால் சுடப்படுறாரு. அவர் காட்ஃபாதர் சுட்டுறாங்க. ஆனால் அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி பொழைச்சிக்கிறார், சாவலை. ஆனால் அவர் சுட்டதுனால அவர் சுடப்பட்டதுக்கு பழி வாங்க விதமாக அவருடைய பசங்க, காட்ஃபாதருடைய பசங்க வந்து இறங்கி எதிராளிங்களை வந்து வரிசையாக அவங்க கொலை பண்ண ஆரம்பிக்கிறது, அவங்க வந்து இவங்களை கொலை பண்ண ஆரம்பிக்கிறது, இப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த நியூயார்க்கில் நடக்கிற மிகப்பெரிய இந்த மாஃபியா கேங்கினுடைய ஃபேமிலியை பற்றி தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த கதையை வந்து மரியோ பூசோன்றவர் வந்து ஒரு நாவலாக எழுதினார். அந்த நாவலை அடிப்படையாக வச்சு தான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் வந்து காட்ஃபாதர் அப்படின்ற கேரக்டரில் வந்து பிரபல நடிகர் மார்லன் பிராண்டோ நடிச்சிருப்பார். அவருடைய மூணாவது பையனாக வந்து அல்பசினோ நடிச்சிருப்பார். இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த படத்தில் வந்து பிரமாதமான நடிப்பை வந்து பங்களிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து மரியோ பூசோ எழுதின அந்த பெரிய அந்த நாவலை வந்து 3 மணி நேர படமாக வந்து இந்த ஸ்க்ரீனில் அந்த நாவலையே படிக்கிற மாதிரி படம் பார்க்குற ஆடியன்ஸை வந்து உணரும் விதமாக இந்த படத்தை வந்து அப்படியே செதுக்கி இருப்பார் இந்த படத்தினுடைய டைரக்டர் பிரான்சிஸ் ஃபோர்ட் கப்பலா. அவருடைய அந்த அற்புதமான டைரக்ஷன், அந்த படத்தினுடைய மேக்கிங் பார்க்கறதுக்கு வந்து இன்றைக்கும் இந்த படம் வந்து அமெரிக்காவில் இருக்கிற பெஸ்ட்டு 10 ஃபிலிமில் ஒரு ஃபிலிமாக நிற்குது அப்படின்னா அவருடைய அந்த டைரக்ஷன் தான் இன்றைக்கும் பேசப்படுது. அந்த அளவுக்கு அவர் வந்து பிரான்சிஸ் ஃபோர்ட் கப்பலா வந்து அதுக்கப்புறமா நிறைய படம் எடுத்திருக்காரு. ஆனால் அவர் எடுத்த எந்த படமும் வந்து இந்த காட்ஃபாதருக்கு ஈக்குவலான படமே கிடையாது. அந்த அளவுக்கு மிக பிரமாதமாக இந்த படத்தை வந்து அவர் கப்பலா வந்து டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இன்றைக்கும் இந்த ஒரே ஒரு படத்துக்காக பேர் வச்சுன்னு இருக்கிற ஒரே ஆள் பிரான்சிஸ் ஃபோர்ட் கப்பலா மட்டும்தான் இன்றைக்கும் நினைவு கூறப்படுறாரு அவர். சமீபத்தில் கூட அவருக்கு வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்தாங்க. அப்படியாப்பட்ட இந்த அற்புதமான இந்த படம் வந்து இன்றைக்கும் மக்களால், இன்றைக்கும் அது அந்த ரசிகர்களால் இன்றைக்கும் இது பேசப்படுது, இன்றைக்கும் இது இந்த படம் பார்க்கப்படுது. இந்த ரெண்டு படமும், இந்த லைஃப் is பியூட்டிஃபுல்லும் இந்த காட்ஃபாதரும் ரெண்டு படமே வந்து பழைய படங்கள் தான். ஆனால் ஓல்டு is கோல்டுன்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கும் இந்த படங்களை பார்க்காதவங்க இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாத பார்க்கணும். இது நெட்ஃப்ளிக்ஸ்லேயே இந்த படம் வந்து இப்போ போட்டிருக்காங்க, மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த பழங்கால படங்களை அவங்க வந்து அமெரிக்கன்ஸை எந்த அளவுக்கு ப்ரிசர்வ் பண்ணி வச்சு எந்த அளவுக்கு நீட்டாக இன்றைக்கும் ஒரு புது படத்தை பார்க்குற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு நமக்கு திருப்திகரமாக அந்த படம் இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கும்போது புரிஞ்சுக்குவீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.